தற்போது ஹசரத் அவங்க நம்மிடத்திலே இன்ஷா அல்லாஹ் மாணவர்களுக்கு நசீஹத் செய்வார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله وكفى وعباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். பெரிய மலை மாதிரி பேசியிருக்கார். நான் வந்து ஒன்றும் பேச மாட்டேன். ஏத்தா என்னத்தா தூங்கலாமா? தூங்குற நேரம் இல்லையா? தூங்குற நேரம் தானே இதெல்லாம். எத்தனை மணிக்கு தூங்குவீங்க நீங்கள்லாம்? மணி எத்தனை போய் ஆச்சு? ஆ பதினொன்று இருபத்தி அஞ்சு. ஒரு சில கருத்துக்கள் மட்டும்தான் அஜரத் ரொம்ப சொன்னாங்க. இந்த மதரசா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நீங்களாம் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். நாமும் மாமாவும் ஒன்று ரெண்டு பேரும் என்ன செய்வோம், கூட்டாளி மாதிரி தான் இருப்போம். கூட்டாளி மாதிரி தான் அமீர் அலிஜி இருக்காங்க இல்லையா, அவங்களும் நாமும் ஒரு கூட்டாளி மாதிரி தான் இருப்போம். திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணான், என்னப்பா செய்கிறேன்னு கேட்டான். மசாலா ஓதிக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஒரு டிக்கெட் போடுறேன், நீ கொஞ்சம் மலேசியாவுக்கு வான்னா. நானும் சொன்னேன், என்ன ஊருக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றீங்க, திடீர்னு மலேசியா கூப்பிட்றீங்க, என்ன விஷயம்? இல்லை ஒரு சில விஷயம் பேசணும் வாங்கண்ணா. சரி ஒரு டிக்கெட்டை போடுங்க, மலேசியா சுற்றி பார்க்கலாம் எப்படியாவது. நானும் மலேசியா போகணும். மலேசியா போன பிறகு டெய்லி நைட்டில் என்ன செய்வாங்க, நான் ஒரு மதரசா ஆரம்பிக்கணும்னு இருக்கேன்ப்பா, ஏன்னா நீ அடிக்கொரசம் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற, நம்ம வந்து உலகத்தில் வாழ்ந்தது நிறைய விஷயங்கள், நிறைய சதக்காக்கள் கொடுப்பாங்க. நீங்கள் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஊனமுற்றோர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரரூவா கொடுப்பாங்க. நிறைய விதவைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆயிரரூவா கொடுப்பாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் டெம்பரவரி, நமக்கு பர்மனெண்ட்டாக வேணும்னா ஒரு மதரசா வேணும், பர்மனெண்ட்டாக வேணும்னு சொன்னால் நிறைய ஆலிம்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவங்க அது மாமா சொன்னாங்க, இல்லை இல்லை எனக்கு நிஸ்வான் மசதா மதரசா மேலே தான் எனக்கு ரொம்ப ஆர்வம், பெண்கள் மதரசா ஒன்று உண்டு போகணுன்னா ஒரு பெரிய அது தொடர். கிட்டத்தட்ட முந்நூறு பிள்ளைங்க இங்கே இருந்தாங்க. எத்தனை பிள்ளைங்க தான் இருந்தாங்க? யாரும் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க? ஆண்களா பெண்களா?
முந்நூறு பெண்கள் இங்கே தங்கியிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி மதரசா நடத்தும் போது எனக்கு ரொம்ப சிரமம். இப்போ உங்களை மாதிரி பார்க்க முடியாது நேரில். அப்போ வந்து என்ன செய்வாங்க, பரதாவுக்கு அப்புறம் பேசணும், அவங்களுக்கு நிறைய சிரமம். அன்வார் சுஃபாவுடைய காரங்க இந்த கேம்பஸ் நடத்துகிற மாதிரி அவங்க நடத்துனாங்க. இப்போ எல்லா ஊர் பெண்களையும் இங்கே போட்டான். அப்போ இப்போ அஜரத்து கூட கேட்டபோது சொன்னாங்க, ரெண்டு நாளாக தண்ணி வரலையாப்பா, மோட்ரு கொஞ்சம் ஓடலை, தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சா. அப்போ வந்து மேலே பாத்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பாத்ரூம் அடைச்சிக்கிச்சு. பாத்ரூம் அடைச்சா யாரும் மேலே போக முடியாது, பெண்கள் இருக்கிறாங்க. நானும் மாமா மட்டும் வெளியே நிற்கிறோம். நானும் மாமா மட்டும்தான் வெளியே நிற்கிறோம். மாமா என்ன சொன்னாங்க, அமீர் அலி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க, நீங்கள் எனக்குள்ளே நின்றுக்கப்பா கொஞ்சம் வர்றேன் அப்படின்னா. மேலே போய் என்ன செஞ்சாங்க தெரியுமா, பாத்ரூமில் கையை விட்டு பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமானதும் அடைச்சிருந்துச்சு. பூரா கையை விட்டு எடுத்தாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது என்ன செய்ய முடியல, நான் திடீர்னு ஆளை காணாமே ரொம்ப நேரம் ஆச்சே, நானும் இங்கே தான் வெளியே தான் நிற்கிறேன். வேமா எல்லா பாத்ரூமே கையை விட்டு கையை விட்டு கையை விட்டு கையை விட்டு எடுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆள் அவங்க, எவ்வளோ செல்வம் இருந்துச்சு. இந்த மாதிரி பிள்ளைங்க தங்கி இருக்கும் போது திடீர்னு என்ன செஞ்சுச்சு, அடைச்சிக்கிச்சு. யாரும் என்ன செய்ய மாட்றாங்க, பாத்ரூமில் தண்ணி போல். இப்போ நானும் என்ன செய்யறது, பாத்ரூமுக்கு ஆள் தேடிக்கிட்டே இருக்கிறேன், ஆள் வரலை. அடுத்தடுத்து பாத்ரூம் போகணும். முந்நூறு பிள்ளைங்க தங்கியிருக்காங்க, எல்லாம் வெளியூர் பிள்ளைங்க. உடனே டக்கு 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 டக்குன்னு எடுத்துட்டு தண்ணி என்ன செய்ய மறுபடியும் போயிடுச்சு. என்ன மாமா போயிடுச்சு அப்படின்னு கேட்குறேன். எல்லாம் எடுத்து விட்டேன்ல, சந்தோஷமா எல்லாம் எடுத்து விட்டேன் மாப்பிள்ள. என்ன மாமா இப்படி செய்கிறீங்க, இதெல்லாம் பெரிய பரக்கத் மாப்பிள்ள, எனக்கு நல்ல வழியை நீ காமிச்சிருக்க. அவங்க சொன்ன விஷயம் என்னது, எனக்கு ஒரு நல்ல வழியை காமிச்ச. அதுக்கப்புறம் பெண்களில் நிறைய சிரமங்கள், கொஞ்சம் நஞ்ச சிரமம் இல்லை. உஸ்தாபிகளை போட்டால் கொஞ்சம் முன்ன பின்ன நீங்களாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மாமா இல்லையேங்கிற வருத்தம் இருக்குது. மாமா உங்களை பார்த்தா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். அவங்க என்ன செய்வாங்க, உள்ளே வந்து பார்க்க முடியாது பெண்களை. ஏன்னா பர்தாவோட விஷயங்கள், சாப்பிட்டாங்களா சாப்பிட்லையா, நம்ம கொடுக்குற சாப்பாடு நல்லா இருக்கா, இதெல்லாம் அவங்களால என்ன செய்ய முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. தலை சீவுனாங்களா, இந்த படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜாலி மாதிரி வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அது எதுக்காண்டி வச்சுருக்கு? இப்போ தான் அந்த ஜாலியில் ஒரு பொண்ணு என்ன செஞ்சுச்சு, மேலே படிக்கட்டுலேருந்து இப்படி தொங்குவோம்ல, சர்வரில் விடுவோம்ல, அந்த மாதிரி உளுந்து ஒரு பொண்ணுக்கு கழுத்தில் அடிபட்டுருச்சு. கழுத்தில் அடிபட்டு கழுத்துலேருந்து என்ன செய்யணாக்கா ரத்தம் போய்கிட்டே இருக்கு. கொஞ்சம் இல்லை ரஞ்சம் இல்லை, அவ்வளோ ரத்தம் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் குஜராத்தில் இருக்கோம், வேற ஒரு மதரசாவுடைய ரவுண்ட்ஸில் இருக்கிறோம்.
அப்போ ரத்தம் போய்கிட்டே இருக்குது. மாமா அங்கேருந்து ஃபோன் பண்ணுறோம், நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். அந்த பொண்ணுக்கு பெற்றோர்கள் யாருன்னு தெரியல, ரொம்ப சிரமம். கடைசியில் காணா விளக்கில் போய் காமிக்கிறோம். அங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமம், பார்க்க முடியாதுன்ட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா செலவுங்கிறாங்க. மாமா ஒன்றுமே சொல்லலை. நம்ம பிள்ளையா இருந்தால் பார்ப்போம்ல. உடனே டாக்டர்கிட்ட பேசி டாக்டர்கிட்ட கம்மியாக பீஸ் வாங்க சொல்லி மூணு லட்ச ரூபா அங்கேருந்து உடனே அனுப்பிச்சு குடிச்சு உடனே ரெடி பண்ணாங்க. இப்போ மாமாவுடைய அந்த இஹ்லாஸான தன்மையை அவங்களுக்கு சொல்லி காமிக்கணும். விளஞ்சா இல்லையா? இதை கட்டும் போது இது ரெண்டு பில்டிங், இது இது தனி பில்டிங், இது தனி பில்டிங். இதை கட்டினது ஒரு ஹிந்து கட்டினார், அதை கட்டினது ஒரு பெரிய குலத்து இன்ஜினியர் முஸ்லீம் கட்டினார். நான் சொன்னேன், இது எப்படி ஒன்று சேர்க்க போகிறீங்கன்னு பார்த்துக்கிட்டே இரு. கிட்டத்தட்ட மூணு மாதத்தில் கட்டி முடித்தோம். எத்தனை மாதத்தில்? மூணு மாதத்தில் கட்டி முடித்தோம். ஒரு இன்ஜினியரில் கொடுத்தா கட்ட மாட்டான். இந்தா வரல, ஆள் வரலம்மா. இது ஒரு இன்ஜினியர் வேமா கட்டு, அது ஒரு இன்ஜினியர் வேமா கட்டு. இது ஓப்பனிங் அப்போ என்ன செஞ்சோம், ஒரே வாரத்தில் அந்த மேலே உள்ள செட்டை போட்டோம். செட்டை போட்டு ஒரே வாரத்தில் என்ன செஞ்சோம், பெரிய தியாகம், கொஞ்சம் நெஞ்ச தியாகம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், பிள்ளைகள்லாம் பெண் பிள்ளைகள்லாம் நம்மளால் பார்க்க முடியலை, அதெல்லாம் நம்ம நிகராணி பண்ண முடியலை. ரெண்டாவது பிள்ளைகளை கொண்டு வந்து உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லவ் ஃபெயிலியரான பொம்பளை பிள்ளைகளை கொண்டு வந்து விட்ருவாங்க. நைட்டில் பார்த்தா ஒருத்தன் சுற்றிக்கிட்டே இருப்பேன். நான் தான் அங்கே முன்னாடி படுத்திருப்பேன். தாரிக் உஸ்தாத் படுத்திருக்காங்கல்ல, அங்கே படுத்திருப்பேன். ஒருத்தன் பார்த்தா விடிய விடிய அந்த கேமராவில் பார்த்தா நான் கூட திருடன்னு நினைப்பேன், யாரோ திருட்டு போய் வந்துட்டா போல. அப்புறம் பார்த்தா காலையில் அவனை பிடிச்சி விசாரித்தோம்னா என் ஆள் உள்ளே இருக்காங்க, பிடிச்சி கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்கம்மா. அவனை பிடிச்சி சத்தம் போட்டு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது. இதெல்லாம் நம்மளால் சுத்தப்பட முடியாது, இதெல்லாம் அமுச்சு விடுவோம்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு அப்புறம் பீகார் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்தோம். மாமாவுக்கு ரொம்ப ஆர்வம், என்னங்க இந்த மதரசாவில் முந்நூறு பேர் படிக்கணும்ப்பா. உடனே என்ன செய்ய, முந்நூறு பிள்ளைங்க கொண்டு வரணும்னா பீகார்லேருந்து எப்படி கொண்டு வர்றது? பெரிய தியாகம். ஒரு பிள்ளையை கொண்டு வர்றதுக்கு ஆயிரம் ரூபா அந்த உஸ்தாதுக்கு. மூணு லட்ச ரூபா போய் எர்ணாகுளத்தில் போய் கொடுத்துட்டு வந்தோம். நானும் கேட்டேன், என்னங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வர்றதுக்கு இப்படி சொல்கிறீங்க? முந்நூறு பிள்ளைங்களை போட்டோம். அதுலேருந்து ரெண்டு பிள்ளைங்க ஓடி போயிட்டாங்க. ஓடி போய் வேடசந்தூரில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கிட்டாங்க. அங்கே உள்ள போலீஸ்காரு மாமாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அங்கேருந்து அவர் வந்தார், கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து சொன்னார், பாய் இவ்வளோ பணம் எங்கே வச்சுருக்குன்னு கேட்பாங்க, ஆடிட்டிங்கெலாம் வந்தால் மாட்டிக்குவீங்க, இந்த பிள்ளைங்கள்லாம் வடநாட்டு பிள்ளைங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நான் ஹஜ்ஜில் இருக்கிறேன், அரஃபா முடிஞ்சு அப்போ தான் வந்து அப்படி சும்மா அப்படி உட்காந்துருக்கேன். மாப்பிள்ளை எல்லா பிள்ளைங்களும் ஊருக்கு அனுப்ப போகிறேங்கிறார். மாப்பிள்ளை என்ன மாமா சொல்கிறீங்க? மாப்பிள்ளை இவங்கெல்லாம் சுத்தப்படாம மாட்டாங்க மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் நமக்கு லாயப்பட மாட்டாங்க மாப்பிள்ளை, அனுப்பிச்சிடலாம் மாமா, முந்நூறு பிள்ளைங்க மாமா, கொஞ்சம் பொறுங்க மாமா. அதான் ட்ரெயினில் டிக்கெட் எடுத்துட்டாங்க, பேசிட்டேன். நீ இப்போ நீ வர்றதுக்குள்ளே எல்லாம் போயிடுவாங்க, நான் மண்டபமாக்க போகிறேன்.
மாமா கொஞ்சம் பொறுங்க மாமா, அதெல்லாம் இன்னும் சும்மா இருமாப்பிள்ள, உனக்கெல்லாம் தெரியாது, இவங்கெல்லாம் வச்சுட்டு மேய்க்க முடியாது, பேசாமல் மண்டபமாக்கணும்னா நாலு ஏழைகளுக்கு காசு கொடுத்துட்டு போயிடலாம். மறுபடியும் என்ன செஞ்சோம், அபுத்தாயிர் ஹஜரத்து மினா முடிச்சுட்டு வந்து உட்காந்துருந்த போது ஹஜரத் இந்த மாதிரி நிலைமைன்னு சொன்ன உடனே உடனே அப்போ தான் என்ன செஞ்சாங்க, அபுத்தாயிர் சொன்னாங்க, என்ன செய்வோம், நிசார் மாமாட்ட பேசுவோம், அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சரியான இடம் இல்லை, அந்த இடத்துக்காக வேண்டி என்ன செய்வோம், நம்ம அப்படி செய்வோம் அப்படின்ட்டு. அப்புறம் கரெக்டாக அது மாதிரி என்ன செஞ்சோம், நிசார் மாவட்டம் அங்கேருந்து பேசினோம். அந்த நேரத்தில் ஜோதி அஜ்மல் பாய் இருந்தாங்க, அவங்கள்ட்டையும் பேசினோம். அப்புறம் அதுக்கப்புறமா கொண்டு வந்து காமிச்சோம். அப்புறம் வேறு கம்பஸில் எங்கேயோ இருந்தாங்க, தஞ்சாவூரோ எங்கேயோ இருந்தாங்க. உடனே எண்பது பிள்ளைங்க உடனே அனுப்புனாங்க. அன்னைக்கு மட்டும் அந்த எண்பது பிள்ளைங்க வரலைன்னா ஏத்தாப்புல பார்க்குறீங்களா மண்டபம் அமீர் மஹால் மாதிரி இது ஒரு அமீர் மஹாலாக தான் இருக்குது. அன்னைக்கு பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சதுனால இன்றைக்கி என்ன செஞ்சோம், இவ்வளோ பெரிய உங்களை நல்ல அப்படி விஷயங்களை நம்ம பார்த்தோம். நீங்கள் நல்ல துவா செய்யணும் மாமாவுக்காக வேண்டி, இந்த இடத்த கொடுத்த அந்த சந்ததிகளுக்காண்டி நிறையா துவா செய்யணும். நான் மாமாங்கிறவங்க எத்தனையோ செலவுகள் சொன்னால் கூட எத்தனையோ பேர்த்து நம்ம செல்வந்தட்ட சொல்கிறோம். ஒரு நூறுரூவா வாங்குறதுக்கு என்ன பாடுபடுறோம். ஒரு தட்டை என்ன செய்யணும், கழுவி ஊற்றுனவனை அவனை பற்றி என்ன செய்யணும், பெருமை பாராட்டணும். மாமாட்ட ஒன்றுமே சொல்ல, ஆக்குறதுக்கு நமக்கு வேணும் மாமா. உங்களுக்கும் சொத்து வேணாம், எனக்கும் சொத்து வேணாம். நம்ம ஆகிறதுல ரெண்டு பேரும் என்ன செய்யணும், இதே மாதிரி இருக்கணும். விளங்குச்சா? இங்கே எப்படி நீங்கள் மாமான்னு கூப்பிடுறீங்க, நானும் என்ன செய்யல மாப்பிள்ளை நானும் ஓடுறேன்னா இல்லையா? ரெண்டு பேரும் என்ன செய்வோம், டூ வீலர் எடுத்து இப்படி கம்பமேட் ரோட்டில் போவோம். மேலே மலையில் போய் ஒரு மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டில் ஓரமாக உட்காந்துக்குவோம். அங்கேருந்து பார்ப்போம் மதரசா. அங்கேருந்து பார்த்தா மதரசா லேசாக தெரியும் மாப்பிள்ள, நம்ம மதரசா நல்லா தெரியுது மாப்பிள்ள. பக்கத்தில் அல்ல ஒரு ஸ்கூலையும் வாங்கிடுவோம் மாப்பிள்ள. அவங்க பயந்து நடுங்கிடுவாங்க, ஏய் மாமா ஏதாவது செஞ்ச போகிற போகிறாங்க சொல்லுங்கய்யா. இந்த இடத்துல வேற ஒரு மதரசா பக்கத்தில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருந்துச்சு. அங்கே பூரா அவன் வாடகைக்கு வீடு விட்டுருந்தான். அந்த தான் அந்த இடிச்சு இடிச்சு தான் அந்த இடத்த கட்டணும். இப்படி நிறைய காரு குசாரிகள் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒன்று தான், இன்ஷா அல்லாஹ் நானும் அடிக்க வருஷம் வர்றேன், குர்ஆன் சரியாக ஓதுங்க. என்ன செய்யணும் தான், என்ன செய்யணும் இப்போ? இதெல்லாம் காரு குசாரிகள். குர்ஆன் சரியாக ஓதுங்க, குர்ஆன் தப்பு இல்லாமல் ஓதுங்க. குர்ஆன் இருக்குதே, நான் ஆரம்பத்தில் ஓதும் போது நம்ம ஊரில் தானே ஓதுறோம், அங்கே இந்த இப்போ தான் நிறைய காரிகள் வந்துட்டாங்க. நான் ஆரம்பத்தில் ஓதும்போது திண்டுக்கல் டவுன் பள்ளியில் ஓதுனேன், அதுக்கப்புறம் சிந்தாமணிப்பட்டியில் ஓதுனேன், அதுக்கப்புறம் பெங்களூர் சபீல் ஒரு ஷாதில் நாலு அஞ்சு ஆறு ஏழு ஓதி முடித்தேன். அதுக்கப்புறம் ஒரே மதரசா ஒரே இது மேட்டூரில் இருபத்தி ரெண்டு வருஷம். எத்தனை வருஷம் தான்? இருபத்தி ரெண்டு வருஷம். பிரச்சனைகள் நிறைய வரும். பிரச்சனைகள் நேரத்தில் மட்டும் போகாது.
பிரச்சனையான நேரத்தில் மட்டும் என்ன செய்யக்கூடாது, மதரசாவாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் எங்கேயுமே என்ன செய்யக்கூடாது. இந்த பூட்டை திறக்க முடியலன்னு என்ன செய்யணும், உடச்சிக்கிட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும், என்னத்தை செய்யணும்? பூட்டு திறக்க முடியல, உடைக்கலாமா? உடச்சிட்டு போனால் மறுபடியும் வரும்போது என்ன செய்யும்? சிரமமாக தான் இருக்கும். அதனால் எப்படியாவது திறந்துட்டு போகிறது பாரு. நம்ம அந்த ஏழு வருஷம் ஓதின பிறகு நம்ம ஒரு லவ் ஐட்டை ஓதுனால எனக்கு நிறைய தப்புகள் வரும். எப்பயும் வருது, அப்போ ரொம்ப தப்பு வரும், ரொம்ப தப்பு வரும். நான் இருக்கிறது பெரிய மர்க்கஸ், அது தப்லீகுடைய மர்க்கஸ். அது நிறைய ஜமாத்துகள், ஃபாரின் ஜமாத்து அதெல்லாம் வரும். இப்போ வரும்போது என்ன செய்வாங்க, அஜரத்து நல்ல அஜரத்து தான், ஆனால் ஓதுறது சரியில்லையேம்மா. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்யோம், ஹைதராபாத்தில் போய் ஃபைசுல் உலூம்ங்கிற ஒரு மதரசாவில் காரி அப்ரார் ஹக்ஸா அவங்ககிட்ட ஓதணும். எப்படி ஓதணும்னு சொன்னாக்க, ஜுமாவில் ஏலான் பண்ணுறாங்க, ஹஜரத் மேல் படிப்புக்கு போகிறார். என்ன ஏலான் பண்ணாங்க சொல்லுங்க தா, எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்களே தா. ஹஜரத் என்ன மேல் படிப்பு போனார், அங்கே போய் என்ன ஓதுனேன் தெரியுமா? நூறானி காதை ஓதுனேன், எஸ்என்எல் குரான் ஓதுனேன். எஸ்என்எல் குரான் முறையாக ஓதி கொடுத்தான். அலீஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், லாத், தோ, லா, இப்படி ஒவ்வொரு எழுத்துக்களையும் அலீஃபுடைய மஹ்ரஜ் என்ன, பாவுடைய மஹ்ரஜ் என்ன, பாவுடைய மஹ்ரஜ் என்ன தான், பா எங்கேருந்து வெளியாகும்? இரண்டு உதட்டின் சொல்லுங்க, கேட்கல. இரண்டு உதடுகள் சொல்றீங்க, இரண்டு உதட்டில் மட்டும் மூணு எழுத்து வெளியாகும். பா, மீம், வாவ். பா வந்து என்ன செய்யுது? இரண்டு உதட்டுடைய ஈரமான பகுதி. இரண்டு உதட்டுடைய சொல்லுங்க அப்போ பா. மீம் சொல்லுங்க, இரண்டு உதட்டுடைய காய்ந்த பகுதி. வாவ், இரண்டு உதட்டுகளையும் குவித்து வைத்தால் போல வெளியாகும். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன மஹ்ரஜ், அது எங்கேருந்து வெளியாகுது, இதை வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு உஸ்தாதிட்ட போய் படிக்கணும். அந்த உஸ்தாத் என்ன செய்வாங்க, நமக்கு சொல்லிக் கொடுத்த பிறகு அந்த குரூப் லீடர்கிட்ட போய் சொல்லணும். அதில் ஒரு எழுத்து தப்பு இருந்தாலும் அவர் என்ன செய்ய மாட்டார், அனுப்ப மாட்டார். இதுக்கப்புறமா இந்த தக்தியை கொண்டு போய் இந்த பாடத்தை கொண்டு போய் ஹிப்ஸுடைய உஸ்தாத்மார்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அங்கே போய் கொடுக்கணும். அவர் ஹிப்ஸு பாடம் கேட்டுக்கிட்டே இருப்பார். நம்ம போய் அரை மணி நேரம் அப்படியே உட்காந்தே இருக்கணும். கடைசியில் தூங்கிடுவோம். டடக்குன்னு என்ன செய்வாங்க, தூங்கின பிறகு தான் செய்வாங்க, சொல்லுங்க பா சொல்லுங்க, வராது. ஏன்னா நம்ம ஏற்கனவே தப்பு தப்பாக படித்து வச்சிருக்கோமா, அதுதான் வரும். உடனே எழுதிடுவார்.
ஏ இன்கா ஹுருப் பராபர் நெய் ஹே, இவருடைய எழுத்தெல்லாம் சரியில்லை, போய் சரி பண்ணிட்டு வாங்க. மறுபடியும் வந்து என்ன செய்யணும்? கிளாஸ் டீச்சரில் உட்காந்து படிக்கணும், குரூப் லீடர்கிட்ட போய் சொல்லணும். மறுபடியும் அவர் எந்த உஸ்தாத் சொன்னாங்களோ இந்த மாதிரி இருபத்தி ஆறு தக்தியும் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இருபத்தி எட்டு தக்தியும் பாடங்களையும் சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுத்தாங்க, குரானை நீங்கள் சரி பண்ணுங்க, வாழ்க்கை சரியாருன்னு சொன்னாங்க. குரானை நீங்கள் சரி பண்ணுங்க, வாழ்க்கை சரி பண்ண சொல்லணும். நம்ம இவ்வளோ ஏழு வருஷம் ஓதக்கூடிய நாம் நாமளே குரானை தப்பு தப்பாக ஓதணும்னா மற்றவங்கள்ட்ட எப்படி சொல்லுவீங்க? அதனால் தாரிக் உஸ்தாதிட்ட நானும் கேட்டுக்கிறேன், முடிஞ்சால் நான் அனுசுறேன், எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ உங்களுக்கு வந்து நானும் கிளாஸ் எடுக்கிறேன். குரான் சரியாக ஓதணும். குரானுடைய ஹக்கு இருக்குதே, மொத்தம் ஆறு ஹக்கு இருக்குது. எத்தனை ஹக்கு தான் இருக்குது? தூங்குற எல்லா பிள்ளைகளையும் திடீர்னு கேட்பேன். குரானுடைய மொதல் ஹக்கு குரானை நம்புறது. என்னத்தை செய்யணும்? யாரும் எழுதாதீங்க, திரும்பி கேட்பேன், ஒன்றும் கவலைப்படாது. எழுதுனா போயிடும், மண்டையில் வைக்கும். பேப்பர் அப்புறம் தேடிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நிறைய எழுதி வச்சு எழுதி வச்சு பேப்பர்லாம் தொலைச்சிருக்கேன். முதல்ல குரானுடைய மொதல் ஹக்கு என்னதான்? ரெண்டாவது குரானை பார்த்து ஓதுறது. என்ன செய்யணும்? மூணாவது குரானுக்கு தர்ஜுமா பார்க்கணும். மூணாவது என்னதான்? நாலாவது என்ன செய்யணாக்கா குரானுடைய விளக்கம் பார்க்கணும். ஐந்தாவது குரான் படி அமல் செய்யணும். நாம முதல்ல அமல் செய்யணும். இதுக்கு குரானை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, குரானை நிறைய பேர் சிந்திக்கிறாங்க. ஆனால் குரான் படி அமல் செய்கிறவங்க யார்? விளங்குச்சா இல்லையா? குரான் படி அமல் செய்கிறவங்க யாருங்கிறதுக்கு உதாரணம் எப்படின்னா, ஒருத்தர் இந்த மஜ்லிஸில் இப்படியே இருக்கார், ஒரு பெரிய ஓனர் வச்சுங்களேன். ஓனர் கூட நிறைய பேர் என்ன செய்யலாம், லேபர் நிற்கிறாங்க, நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் நிற்கிறாங்க. இதுக்கு மத்தியில் வந்து ஒருத்தர் வந்து செய்கிறாரு, அந்த ஓனர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன விஷயம் சொல்கிறாரு? உங்கள் தகப்பனார் இறந்து போயிட்டாரு. யாருக்கு உரைக்கும் தான்? யார்கிட்ட சொன்னார்? ஓனர் இருக்கார்ல, அவருக்கு உரைக்கும். ஏன் உரைக்கும்? அவருடைய தகப்பனார். மற்றவங்களுக்குலாம் என்னது அது செய்தி. ஆனால் இவருக்கு இது எனக்காண்டி உள்ளது. என் தகப்பனார் இறந்து போட்டாலும் எப்படி இருக்கும் நமக்கு? எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அத்தா இருந்தா. இப்போ அல்லாஹ் அதை தான் குரானில் சொல்கிறான். இந்த குரான் எல்லாத்துக்கும் செய்தி, ஆனால் ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு மட்டும்தான் நேர்வழி காமிக்கும்னு சொல்லியிருக்கான். அப்போ குரானுடைய முதல் ஹக்கு, குரானை முதல்ல என்ன செய்யணும்? ரெண்டாவது என்ன செய்யணும்? பார்த்து தப்பு இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்கிறோம், ஆலிம்களாக இருக்காங்க, நிறைய தப்பு செய்கிறாங்க. உங்களுக்கும் தெரியும். மின் ஷர்ரி மா ஹலக், என்னத்தான் அர்த்தம்? ஹலக்கன்னா என்ன அர்த்தம்? அந்த ஹா விட்டுட்டீங்க, ஹா படிச்சீங்க, என்ன ஆகும்?
ஒன்றுலேயே பார்த்துக்கணும். இப்போ குர்ஆனை நம்ம டெய்லி டெய்லி, இப்போ நான் ஜோ லொஹர் தொழு வைக்கிறேன், அசர் தொழு வைக்கிறேன், மக்ரிப் தொழு வைக்கிறேன், குர்ஆன் நானே சரியாக ஓதலை, நீங்கள் காரியாக ஓதுறது அப்புறம். ஆனால் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பார்த்து ஓதும் போது என்ன செய்யக்கூடாது? தப்பு இருக்கக்கூடாது. பாவ பாவா சொல்லணும், தாவ தோவ சீன சாவ சுவாத, இதெல்லாம் நாம் என்ன செய்யணும்? நாம் அதை முறையாக கற்றுக்கிட்டு முறையாக ஓத கற்றுக்கணும். முதல் விஷயம் என்ன சொன்னேன்? குர்ஆனை நம்பணும். ரெண்டாவது விஷயம் என்னத்தை செய்யணும்? மூணாவது விஷயம் என்னத்தை செய்யணும்? சரியா விளங்கலை. அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து என்ன செய்யணும்? பிற மக்களுக்கு எத்தி வைக்கணும். அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் இந்த குர்ஆனை பிற மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக் செய். உலகத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க? படைப்பினைங்களை பற்றி எல்லாம் அபிப்பிராயம் செய்கிறாங்க. டீ கடைக்காரன் என்ன செய்கிறான்? தன்னுடைய டீயை பற்றி விளம்பரப்படுத்துகிறான். ஜவுளி கடைக்காரன் தன்னுடைய ஜவுளியை பற்றி சொல்கிறான். டிவிக்காரன் டிவியை பற்றி, ஃபோன் ஃபோன்காரன் ஃபோனை பற்றி சொல்கிறான். இதெல்லாம் மஹ்லூக். நாம் ஒருத்த மட்டும்தான் என்ன செய்ய போகிறோம்? ஹாலிக்கை பற்றி சொல்லக்கூடியவன். அல்லாவை பற்றி நம்ம சொல்லுவோம். அல்லாவை பற்றி எப்பயுமே மூணு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் எப்படி படைச்சான், அல்லாஹ்வுடைய குதிரத்து என்ன. ரெண்டாவது விஷயம் என்ன செய்யணும்னாக்கா, அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எதுக்காக வந்தாங்க, நபி என்ன நபியை பற்றி சொல்லணும்னா என்ன செய்ய, நிறையா அந்த பையன் சொன்னான், நிறையா உங்களுக்கு சொல்லணும், உங்கள் டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் முடிச்சுக்கொள்கிறேன். ரெண்டாவது, நபியை பற்றி நிறைய பேசணும், நபியை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஒரே ஒரு செய்தி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பார்த்து கேட்டாங்க, ஜிப்ரீலே உங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்டாங்க. யார்கிட்ட கேட்டது? யார்கிட்ட கேட்டாங்க? உங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்டாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியலை, வானத்தில் ஒரு நட்சத்திரம் வரும், அது எழுபதனாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும், அதை கிட்டத்தட்ட ஒரு எழுபதனாயிரம் தடவை பார்த்துருப்பேன்னு சொன்னாங்க. விளங்குச்சா இல்லையா? தான் நான் சொல்கிறது விளங்குதா இல்லையா? வானத்தில் எப்போ வரும் அந்த நட்சத்திரம்? எழுபதனாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதை எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன்? அப்போ உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது நூறு பாது, நம்ம பாசையில் சொன்னால் அது பிரகாசம். அந்த பிரகாசத்தை நீ எழுபதனாயிரம் வருஷம் பார்த்துருக்கேன்னு சொன்னால் அந்த நூறு தான் நான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அந்த நபியை ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியங்கிறது நமக்கு எவ்வளோ கூட பாக்கியம். சரி, இவ்வளோ பெரிய நபி நம்ம மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருந்தாங்க தெரியுமா? மதீனாவுக்கு போனால் நான் எங்கள் ஹாஜிகளுக்கு எல்லாத்துக்கும் காமிச்சு கொடுப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த பாதையில் ஒரு ஹதீஸ் எழுதி வச்சிருக்காங்க, அஷ்ஷஃபாஅதி லி அஹ்லில் கபாயிரி லி உம்மத்தி. இந்த உம்மத்தில் பிறந்த நிறைய அமல் செய்யக்கூடியவங்களுக்கு சிபாரிசு செய்வேன்னு சொல்லலை. லி அஹ்லில் கபாயிரில் உம்மத்தி, பெரும் பாவம் செய்யக்கூடிய மக்களுக்கு நான் உதவி செய்வேன். நாளைக்கு கியாமத்துடைய நாளில் நான் சிபாரிசு செய்வேன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம எவ்வளோ பெரிய நபியுடைய உம்மத்தில் இருக்கோம். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலாம், நினச்சிருந்தா என்ன செய்யலாம்? ஒவ்வொரு தொண்டனும் செய்வாங்களா இல்லையா? டிஎம்கேல போய் சேரணும்னா நீ ஒரு உறுப்பினர் ஆகிறதுனா அடுத்த ஸ்டேஜுக்கு நீ போனால் என்ன செய்யணும்? அந்த கட்சிக்கு நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நீ பெரிய துரோகம் பண்ணியிருக்க, நபியுடைய சுன்னத்தை நீ என்ன செய்யலை, இதுமாதிரி செய்யலை, பெரும் பாவம் வேற செஞ்சிருக்கிற. ஆனால் உம்மத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக நீ பெரும் பாவம் செஞ்ச அந்த உம்ம அந்த மனிதனுக்காக வேண்டியும் நான் என்ன செய்வேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் கியாமத்தில் சிஃபாரிசு செய்வேன்னு சொன்னால் இப்போ நபி நம்ம மேலே எவ்வளோ பிரியம் வச்சிருக்கலாம். அந்த நபியுடைய பிரியத்தை வாழ்க்கையில் கொண்டு வரும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? ஆ, நிறைய துவா செய்யுங்க. உங்களை ரொம்ப சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். என்ன ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரி நிகழ்ச்சியில் மாமா இருந்தாங்கன்னா இன்னும் என்ன செஞ்சுருப்பாங்க? நாங்கள் இந்த மாதிரி பெண்கள்லாம் இருக்கும்போது என்ன செய்ய முடியாது, உள்ளே வர முடியாது. அதனால் ஏதாவது கம்மி இருந்தாலும் சொன்னாப்புலையா இல்லையா? நிசார் உஸ்தாத் என்ன சொல்லுவாங்க, உப்மாவில் கூட கம்மி இருக்கும்பா, அது அல்லாவுக்காண்டி பொறுத்துக்கப்பா. அந்த உப்மா என்ன செய்யும், எதுலேயுமே கம்மி பார்க்காதீங்க, எதுலேயுமே கம்மி பார்க்காதீங்க. அல்லாஹ் இதுலேயும் நமக்கு கயிறு வச்சுருப்பான். அது இன்றைக்கி தெரியாது, கண்டிப்பாக பின்னாடி நமக்கு என்ன செய்யும், நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உஸ்தாத்மாருடைய சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நீங்கள் பெரிய தியாகம் பண்ணி தான் இங்கே வந்திருக்கீங்க. இந்த வாரம் இந்த காலத்துடைய அவுலியானா நீங்கள் தான். இந்த காலத்துடைய அவுலியா இருந்தால் நீங்கள் தான் அவுலியா. எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த செல்ஃபோனுடைய முசீபத்திலேருந்து நீங்கள் பாதுகாக்கிறீங்களா இல்லையா? இப்போ எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் போய் பாருங்கள், எல்லாரும் பொழுதன்னைக்கு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். என்ன பார்க்குறான்னு அவனுக்கு தெரியலை. பத்து வயசில் பார்க்கக்கூடியதெல்லாம் எல்லாம் பார்த்துடறான், பதினோரு வயசில் பார்க்கக்கூடாதெல்லாம் பார்த்துடலாம். தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, பிஞ்சிலே பழுத்துடுறோம். என்னதான் செய்கிறோம்? பிஞ்சிலே பழுத்துடுறோம். பிஞ்சிலே பழுத்ததை பார்த்துருக்கீங்களா? வெம்பி பருன்னு சொல்லுவாங்க. அதை விதைக்க வைக்க முடியுமா? இப்போ எல்லா பிள்ளைகளும் பாருங்க, பிஞ்சிலே பழுத்துடுறான். பத்து வயசுல எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ எல்லாத்தையும் பார்த்து கண்ணில் இருக்கக்கூடிய பவர் ஜஹன் எல்லாம் கெட்டு போயிடறாங்க. அல்லாஹ் அதுலேருந்து எல்லாத்தையும் நம்ம உங்களை பாதுகாத்து பொழுதுனைக்கு குரான் ஹதீஸு வரக்கூடிய நல்ல ஜனங்களுடைய உபதேசம் இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதனால் அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் இதை என்ற எங்கள் எங்கள்கிட்ட இருந்து என்ன செய்யாத, எங்களுடைய பாவத்தின் காரணமாக பிடுங்கிக் கொள்ளாத, நாங்கள் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக என்ன செய்யுது அந்த நியாமத்தை பிடுங்கிக் கொள்ளாத. இதில் இஸ்திகாமத்தாக இருந்து நான் உருவாகி பலவிதமான மரங்களுக்கு நான் விதையாக இருக்கணும். ஒரே ஒரு மாம்பழத்துடைய விதை தான் என்ன செய்யுது, பல மரங்களை உருவாக்குது. அதை மாதிரி நான் என்ன செய்யணும், நான் ஒரு விதையாக இருந்தாலும் பக்குவப்பட்டு பல இடங்களுக்கு போய் பல பேர்த்த நான் என்ன செய்யணும், உருவாக்கணும் என்பதாக நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் நம்மளை அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்கள் நேரத்தை, நம்ம நேரத்தை, தூங்கக்கூடிய நேரம், பாடம் படிக்கக்கூடிய நேரத்தில் இடையில வந்து இடைஞ்சல் செஞ்சுட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்காண்டி துவா செய்யுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.